முன்னாடி வந்து ஒரு 3 மணி நேரம் இது காவல் நிலையத்தில் வந்து வேற ஒரு ஆய்வாளர் கீழே நான் இந்த விளக்கம் கேட்டாங்க, பதிவு பண்ணேன். அதே தான் இப்போ ரொம்ப அது என்ன நடந்தது எதுங்கிறது அதே திருப்பி இது ஒன்றும் புதிய ஒரு கேள்விகள் ஒன்றும் இல்லை. அதுக்கு உரிய விளக்கத்தை நான் கொடுத்துருக்கேன். இது ஒன்றும் இல்லை. ஏன்னா எங்கே உங்கள் வீடு, எங்கே எங்கே உங்கள் முகவரி, எங்கே எப்போ சந்திச்சிங்க, எப்போ இது என்ன நடந்தது, அதே கதை தான் அது.
சார், அடுத்த கட்ட விசாரணைக்கு எதுவும் அழைச்சிருக்காங்களா சார் உங்களை? எதுவும் அடுத்த கட்ட விசாரணை?
இல்லை இல்லை, தேவைப்பட்டால் மறுபடியும் விசாரணைக்கு நீங்கள் ஒத்துழைக்கணுன்றாங்க. சரின்னு.
சார், முதல் சம்மன் கொடுத்த உடனே அடுத்த நாளே அடுத்த சம்மன் கொடுக்குறாங்க. ஒரு கேப்பே இல்லாம கொடுக்குறாங்க. அது 4 வார காலம் அவகாசம் கேட்டு அடுத்த நாள் வந்து ஒட்டுறாங்க.
அது வந்து ஒரு அராஜகம், அது அடக்குமுறை. எப்படின்னா இப்போ இது வந்து ஏற்கனவே விசாரிச்சாச்சு. அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக இவங்க இந்த மாதிரி 15 ஆண்டுகளாக இதே தொல்லையாக இருக்குன்னா நான் தான் இந்த வழக்கை தொடுத்தேன். இதை வந்து நீங்கள் ஒரு முடிவுக்கு கொண்டு வரணுன்ட்டு. அப்போ அந்த நீதிபதி அவர்கள் வந்து இந்த மாதிரி இது விசாரிக்க சொல்லி மறுபடியும் சொல்லிட்டாங்க. 3 மாத காலம் அவகாசம் கொடுத்துருக்குறாங்க. அப்போ 3 மாத காலம் இருக்கும்போது இது 3 நாளில் விசாரித்து முடிக்கணுங்கிற அவசியம் இல்லை. எனக்கு முதல்ல அழைப்பானையை வீட்டில் வந்து கொடுத்தாங்க. இப்போ ரொம்ப காத்திருந்து தான் கொடுத்தாங்க. அப்போ நான் உடற்பயிற்சி கூடத்துலேருந்து வந்தேன். அப்போ சொன்னேன், நான் அந்த மாதிரி பயணப்பட்டுட்டு இருந்தேன். இப்போ நான் கட்சி வேலை திட்டமிட்டேன், எல்லாருக்கும் சொல்லிட்டோம்ல. அப்போ அந்த முடிச்சுட்டு வந்தோடனே நான் வரேன்னேன். அதுக்குள்ளே அவசர அவசரமாக உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு நான் மறுபடியும் மேல்முறையீடு போனேன். அது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா விரைந்து அந்த வழக்கு வந்துடும். வழக்கு வந்து அது உங்களுக்கு தெரியும் என்ன ஆகும்ட்டு. அதனால இது அவசரமாக இந்த மாதிரி எடுத்து இப்படி இப்போ நீங்கள் காலையிலேருந்து என்னை சுற்றி தான் நீங்கள் எல்லாரும் நிற்கிறீங்க. என்ன என்ன அசிங்கப்படுத்தணும், அவ்வளோதான். அதில் அசிங்கப்படுத்தணும்னா நான் இதெல்லாம் ஐயோ அப்பான்னு விட்டுட்டு சொந்த ஊருக்கே பொழப்பாக்க போயிடுவேன்ட்டு ஒரு எண்ணம் தான், வேற ஒன்றும் இல்லை. அதில்
அண்ணா, இப்ப ஐந்து அடுக்கு பாதுகாப்புகள் போடப்பட்டிருக்கு, இவ்வளவு போலீஸ் குவிக்கப்பட்டிருக்கு.
அதில் என்னப்பா இல்லை இல்லை அதில் அதில் என்ன வேலை பார்க்குறீங்க?
காவல்துறை எப்படி சார் நடத்துறாங்க உங்களை?
இல்லை இல்லை, அதில் இது அவசியம் இல்லாத வந்து வீட்டில் போய் ஒரு அழைப்பானையை ஒட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க சொல்கிறாங்க வீட்டில் யாரும் இல்லைன்னு. ஆனால் அவர் வீட்டில் யாரும் இல்லைன்னு ஒருத்தர் சொன்னாருன்றாங்க. வீட்டில் இப்போ 2 பேர் இருந்து கைது பண்ணீங்களா? அவங்கெல்லாம் எங்கே தான் இருந்தாங்க? என் மனைவி மேலே தான் இருக்கிறாங்க. அவங்க தெரிஞ்சிருக்கலாம். இல்லைன்னா என்னோட எண்கள் இருக்குது, எனக்கு என்னுடைய பகிரியில் இந்த இதே அனுப்பியிருக்கலாம். எல்லாருக்கும் தெரியும் நான் ஓசூரில் இருக்கேன்னா. அப்போ காலையில் கூட ஊடகத்தை சந்தித்து பேசியிருக்கும் போது தான் ஒரு தம்பி கேட்குறாரு, ஒரு நிருபர் கேட்குறாரு, இந்த மாதிரி அவங்க வீட்டில் நான் ஒட்டியிருக்கேன் அப்படின்னு. அப்போ தான் எனக்கே தெரியும், ஒட்டுறதோட காவல்துறையின் வேலை உங்களுக்கு முடிஞ்சிருச்சு. ஒட்டும் போது தடுத்திருந்தா பணி செய்ய விடாமல் தடுத்தாங்கன்னு நீங்கள் கைது செஞ்சிருக்கலாம். அது குற்றம்னு நீங்கள் சொல்கிறது சரி. ஒட்டிட்டு நீங்கள் போன பிறகு அதுக்கப்புறம் அதை அப்படியே வச்சு பூஜை செய்கிறதுக்கு இல்லையே. அது ஒட்டிட்டீங்க, நாங்கள் பார்த்துட்டோம், கிழிக்கிறோம், அது எப்படி குற்றமாகும்? அழைப்பானை யாரும் கிழிக்கக்கூடாதுன்னு இருக்குதா? இப்போ எனக்கு நீங்கள் கொடுத்தீங்க, கையெழுத்து போட்டு வாங்கினேன், அதை கிழிச்சு போட்டேன், என்ன பண்ணுவீங்க? கைது பண்ணி உள்ள விடுவீங்களா? இந்த மாதிரியான ஒரு அணுகுமுறை எப்படி?
சார், உங்க வீட்டு காவலாளி உங்க
சார், இந்த விசாரணை எப்படி நடந்துச்சு உங்களுக்கு?
காவலாளி கிடையாது, ஒரு காவலாளி கிடையாது. அவர் ஓய்வு பெற்ற இராணுவ வீரர். என் மேலே இருக்கிற அன்பின் காரணமாக எனக்கு தனிப்பட்ட முறையில் எனக்கு வந்து எனக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு ஒரு நட்பு பாசத்தில் வந்தவர் தான் அவர். அவர் காவலாளி கிடையாது. எங்கள் வீட்டு காவலாளின்னு யாரும் கிடையாது.
சார், இந்த வழக்கு விசாரணை உங்களுக்கு எப்படி இருந்தது சார்? திருப்தியா இருந்ததா? ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு விசாரணை அட்டன் பண்ணிருக்கீங்க, இன்றைய தினமும் அட்டன் பண்ணிருக்கீங்க. இது சரியா போகணும்னு உங்களுக்கு தோணுதா இந்த விசாரணை?
அதே கேள்விதான் திருப்பி திரும்ப ஒரு தடவை சொல்லுங்க, கதை நிறைய இப்போ தயாரிப்பாளர்கிட்ட நான் சொல்லி பழக்கம் இருக்குல்ல, அந்த கதையை இன்னொரு தடவை சொல்லுங்க கேட்பாங்கிற மாதிரி அதே கதையை இன்னொரு தடவை சொல்லி புது ஆய்வாளர்களால பதிவு பண்ணிக்கிட்டாங்க.
நல்ல முறையில் நடத்துனாங்களா சார்?
அதெல்லாம் என்ன வேற என்ன நல்ல முறையில் நடத்தினாங்க. ஆனால் என் வீட்டில் கைது செஞ்ச இராணுவ அந்த ஓய்வு பெற்ற இராணுவ வீரரையும் என் தம்பி சுபாவையும் வந்து அடிச்சிருக்காங்க. அடிச்சதுன்னா இரும்பு கம்பியில் அந்த துணியை சுற்றிக்கிட்டு அடித்து காயப்படுத்திருக்காங்க. அது அவசியமற்றது, அது அது தேவையற்றது.
நீங்க தான் புகார் தெரிவிப்பீங்களா? உங்க வீடு வீடு புகுந்து தாக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு புகார் தெரிவிப்பீங்களா? கொலை முயற்சி வழக்கு பதிஞ்சிருக்காங்க
ஏதாவது வழக்கு பதிஞ்சிருக்கீங்களா நீங்க?
தனிப்பட்ட வழக்கு பதிவு பிரைவேட்
அது கொடுத்துருக்கு. நீங்க அந்த அவர் எப்படிப்பட்ட ஆய்வாளருங்கிறத காவல்துறை அதிகாரின்னு உங்களுக்கு தெரியுது. 2 நாள்ல அவருக்கு உடனே பிடி யானை வருது அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் இதே வேலையா அது தெரியுறாரு. அப்ப அந்த வேலை எப்படி நீங்க எப்படி வீட்டுக்குள்ள போய் அவர் நீங்க கிழிச்சதுன்னா அது கிழிச்சது குற்றமே கிடையாது. நீங்க ஒட்டிட்டு போயிட்டீங்க. ஒட்டினது வளசரவாக்கம் காவலர்கள், நீங்க நீலாங்கரையில் இருக்கிறீங்க, உங்களுக்கு தேவையில்லையே நீங்க வந்ததை. அப்ப என் வீட்டு அந்த கதவுலயே அது இருக்கணுமா என்ன? அப்படி இருக்கா? நீங்க ஒட்டிட்டீங்க, படிச்சுட்டாங்க, நான் அங்க இருக்கிறவங்க எனக்கு தகவல் கொடுத்துட்டாங்க, அந்த ஒட்டிட்டாங்க சரின்னு. அதுக்கப்புறம் இது என் வீட்டில் இருக்கணும், எதுக்கு இருக்கணும்?
சார். இப்ப 8 மணிக்கு காலதாமதம்.
சார், மாலை 6 மணிக்கு ஆஜராகணும்னு சொன்னாங்க. ஏன் இந்த காலதாமதம்?
இல்லை, அங்கிருந்தே வரும்போது 6 மணிக்குன்னு சொன்னேன். இங்கே வந்தவொடனே என் தம்பிகள்கிட்ட சொல்லியிருந்தாங்க, வழக்கறிஞர்கிட்ட 8 மணிக்கு வாங்கன்னு. 8 மணிக்கு நான் கிளம்பி வரும்போது சொன்னாங்க ஒரு 10 நிமிடம் தாமதமாங்க. அப்புறம் ஒரு 10 நிமிடம் 10 நிமிடம் 10 நிமிடம்னு நீண்டுருச்சு. அப்புறமா தான் தெரியுது முதல்வர் அவர்களுக்கு வந்து பிறந்த நாள் வர்றதுனால அவங்க பேசுறதுனால இப்போ நான் பேசுறதை நீங்கள் எடுத்து போடுவீங்களா, அவர் பேசுறதை போடுவீங்களான்னு இருக்கு இல்லையா? அதனால அவர் பேசி முடிச்ச பிறகு அதுக்கப்புறம் நீங்கள் வாங்க.
காவல்துறைக்கு வந்து அரசு தரப்புல இருந்து இந்த வழக்குல
ஸோ அவங்க
இது புரியுதுன்னு நினைக்கிறேன்.
வந்து அழுத்தம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அது எது
காவல்துறைக்கு வந்து அரசு தரப்புல இருந்து இந்த வழக்குல அழுத்தம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லாம எப்படி
இல்ல எந்த மாதிரியான அழுத்தம் இருக்கும்?
மொத்தமாகவே இது அழுத்தம் தான்.
இது உங்களுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்திட்டு இருக்கா?
எது
ஸ்ட்ராங்கா இருக்கேன்னு சொல்றீங்க, இருந்தாலும் ஒரு மனமுளைச்சல் ஏற்படுத்துற விஷயமா இருக்கு.
மன உளைச்சல்? இப்போ என்னையோ இப்போ நானோ என் மனைவி வந்து ரொம்ப உறுதியானவங்க. என்னை பெற்றவர்களோ எனக்கு என் மாமியார் எங்கள் குடும்பத்தில் இருக்காங்க. ஆனால் என்னை நேசிச்சு நிற்கிற என் தம்பி தங்கச்சிகள் என் பிள்ளைகள் இருக்குல்ல, சின்ன சின்ன பிள்ளைகள், அவங்க மன வலி இருக்குதுல்ல, அது ஒன்று இருக்குல்ல. உலகம் பூரா எனக்கு சொந்தங்கள் இருக்காங்க, அவங்களுடைய வலி இருக்குல்ல, அவங்க வலியோட சில குரல் செய்திகளை சில செய்திகளை கடத்தும் போது கொஞ்சம் அது எனக்கு எப்படின்னா வலியா இல்லை வெறியா இருக்குது. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன்.
ஒரு வருஷம் தானே இருக்கு எலெக்ஷனுக்கு.
வெறிய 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 வெறியை வந்து நான் உங்களுக்கு ஒன்றை சொல்ல இந்த இடத்துல பதிவு செய்ய விரும்புகிறேன். என்னை ஐயா கருணாநிதி அவர்கள் பலமுறை சிறையில் போட்டு இந்த தலைவனாக்குனாரு. இவங்க அப்பாவும் மகனும் என்னை பல இந்த மாதிரி செஞ்சு செஞ்சு என்னை முதல்வர் ஆக்கிட்டு தான் போவாங்க. நீங்கள் வேணால் அது நடக்கும், நீங்கள் எழுதுவீங்க, உறுதியாக செய்வாங்க.
சார் இன்னும் ஒரு வருஷத்துல எலெக்ஷன் வருது.
இது போன்ற நடவடிக்கை உங்களோட வளர்ச்சி காரணமா இருக்குன்றீங்களா?
இந்த கைது
அப்ப இது போன்ற நடவடிக்கை உங்களோட வளர்ச்சி காரணமா இருக்குன்றீங்களா?
வளர்ச்சிக்கு காரணமாக அதெல்லாம் தெரியாது. இது இடையூறு இல்லை. இடையூறு இருந்தால் இத்தனை லட்சம் மக்கள் என்னை நேசிச்சு ஒரு எளிய மகனை புதுசு புதுசாக சின்னம் கொடுத்தாங்க. தேர்தலுக்கு 2 நாளைக்கு முன்னாடி சின்னம் கொடுத்தாங்க. 8வது பெட்டியில் என் சின்னத்தை வச்சாங்க. கோடிக்கணக்காக காசுகளை கொட்டி இறைச்சாங்க. எந்த வேட்பாளரும் என் பிள்ளைகள் அறிமுகமான பிள்ளைகள் இல்லை. நானும் மிகப்பெரிய நடிகரோ புகழ்பெற்ற தலைவருடைய மகனோ அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. எங்களை தேடி 36 லட்சம் வாக்கை கொடுத்து தனிச்சு நின்று அங்கீகாரத்தை பெற்ற ஒரு கட்சிங்கிற ஒரு இதுவரை தமிழக அரசியல் வரலாற்றில் தனிச்சு நின்று அங்கீகாரத்தை பெற்றது நானும், எனக்கு முன்னாடி ஐயா விஜயகாந்த். அவர் தெரியும் உங்களுக்கு, புகழ்பெற்ற ஒரு 40 வருடங்களுக்கு மேலே நடித்தவர். எனக்கு அப்படி ஒரு பின்புலம் இல்லை. ஆனால் என்னை என் மக்கள் அங்கீகரிச்சிருக்காங்கன்னா இதெல்லாம் எனக்கு ஒரு பாதிப்பும் இல்லை தானே.
சார், இந்த வழக்கு விசாரணை
நீங்கள் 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 இப்போ நீங்கள் ஒரு நாள் சோறு ஒட்டி ஒட்டி கூட்டம் போடுவோம், ஒரு விளம்பரம் இல்லை.
சார் இன்னும் ஒரு வருஷத்துல வந்து
எந்த தலைவர் பேசுறதுக்கு மக்கள் கூடுறாங்கன்னு பார்ப்போம். காசு கொடுக்காம எந்த தலைவருக்கு ஓட்டு போடுவாங்கன்னு பார்ப்போம். அப்போ இதெல்லாம் என்னைய பாதிக்கல.
பாதிக்கல. இது என்னன்னா என் மேல வந்து என் மக்களுக்கு தெரியும். நான் என்னை இது திட்டமிட்டு அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி என் மேல இருக்கிற அந்த நற்பெயரை சிதைக்கணும்னு இந்த அரசு செய்யுதுன்னு உலகத்துல இருக்க எல்லாருக்கும் தெரியும்.
சார், இந்த வழக்கு இந்த எலெக்ஷன்
இந்த வழக்கு உங்க அரசியல் வாழ்க்கையில ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்களா?
நீங்க கேட்டுருங்க.
அப்படி நினைச்சவங்களுக்கு இது பெரிய பின்னடைவா இருந்திருக்குது, இருக்கும். நீங்க பார்க்க போறீங்க. 26 எது அது தேர்தலில் அது கண்டிப்பா அது உறுதியா கண்டிப்புன்னு சொல்ல உறுதியா பிரதிபலிக்கும்.
விசாரணை தொடர்ச்சியாக அடிக்கடி திரும்ப விசாரணை திடீர்னு அவங்க ஒரு ஆடியோ
அவங்களுக்கும் எனக்கு ஒண்ணும் இல்லை. அவங்க பேசுறதெல்லாம் அவங்க பேசிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு போர் அடிச்சா பேசுவாங்க, அது நம்ம ஒண்ணும் பேச முடியாது.
ரெண்டு வாட்டி வாபஸ் பண்ணி திருப்பியும் வந்து இதை ஸ்டார்ட் பண்ணி இது பொலிட்டிக்கலா இதை கொண்டு போறதுக்கு ஒரு வழியா
அரசியலா கொண்டுட்டு போறது திமுக தான்.
அதுல வீடியோன்றது இதாகுதா? திமுக சொல்லி தான் வீடியோன்றது ரிலீஸ் பண்றாங்க.
திமுக சொல்லிதாங்கிறது நான் உங்களுக்கு சொல்லி தான் தெரியணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா நான் ஒண்ணும் பேச முடியாது. குரல் செய்திகள் வேணா இருக்கு, நான் அதை வேணா உங்களுக்கு அனுப்புறேன். அவங்க பேசுறது
ஏற்கனவே சொல்லிருக்கீங்க, மெசேஜஸ் இருக்கு, நான் காமிக்கிறேன்ற ஒரு பிரஸ் மீட் சொல்லிருக்கீங்க. அது இப்போ நீங்க ரிலீஸ் பண்ணி அவங்க வீடியோ ரிலீஸ் பண்றாங்க. நீங்க
அவ்வளவு நாகரிகமா இருக்காது, எல்லாருக்குமே தெரியும் இந்த அரசு தான் செய்யுதுன்னு. ஏன்னா நீங்க கடந்த ஆண்டு தொடர்ச்சியா 10 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்த அதிமுக இதை ஒண்ணுமே செய்யல. அவங்க அந்த அப்ப வரவும் இல்லை. 21 தேர்தலில் வந்தாங்க, 24ல வந்தாங்க. அவ்வப்போது இந்த வழக்கு முற்று பெறாம இருந்தா 26ல வர வாய்ப்பு இருக்கு, நீங்க பாப்பீங்க.
கல்யாணம் பண்ணிக்க முடியாம போச்சு. இது கன்சென்சுவல் செக்ஸ் தானா? அவங்க வந்து கற்பழிப்பு
அப்படி ஒரு என்ன சொல்றது ஒப்பந்தமோ அப்படி ஒரு இதோ இல்ல. ஆங்கிலத்துல கமிட்மெண்ட் சொல்லுவாங்க, அப்படி ஒண்ணே இல்ல. அது சரியா வரல. அதோட அது அது திருமணம்ங்கிற அந்த இடத்துக்கே வரல. மொத்தமாவே ஒரு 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 ஆண்டுக்குள்ள ஒரு 6-7 மாசம் தான் பேசியிருப்போம் வச்சிருப்போம். அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்க 2008, 2009, 10 அந்த காலகட்டங்கள்ல நான் தொடர்ச்சியா சிறையில தான் இருந்தேன். அதுக்கப்புறம் 2009 இந்த இறுதியில நான் ஒரு 6 மாசம் சிறைக்கு போன போது 10ல, அதுக்கப்புறம் தொடர்பு இல்லை. வந்தவுடனே தேர்தல் வந்தவுடனே அதிமுக ஆதரிச்சு வேலை செஞ்சேன். அவங்க அதிகாரத்துக்கு வந்துட்டாங்க.
சரி, இப்ப நீங்க பேசிட்டு இருக்கும் போதே கூட காவல்துறை இப்ப வந்து போதும் போதும்னு சொல்றாங்க.
அது அவங்க வேலை முடிஞ்சிருச்சு, அவங்க வேலை முடிஞ்சிருச்சு.
பெரியாருக்கு எதிராக நீங்க சர்ச்சைக்குள்ள பேசுனீங்கல்ல, அதனால தான் திமுக வந்து அழுத்தம் கொடுத்து கைது பண்ணணும்னு பேசுறாங்களே, அது உண்மையா?
அது இருக்குது, அது இருக்குதுன்னு சொல்றாங்க.
மீண்டும்
இல்ல, அவங்களுக்கே தெரியும் என்ன, அவங்க கூட இருந்து வளர்ந்தவன் நான். கைதுக்கு அஞ்சுறாலோ இந்த மாதிரி இந்த மிரட்டல் உருட்டலுக்கு பயப்படுறாலோ அது இல்லைன்னா அவங்களுக்கு நல்லா தெரியும்.
முதல்வர் அவர்களுக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்து தெரிவிக்கணும்.
ஆமாம், உறுதியா தெரிவிக்கணும். ஒன்னு ஒன்னா சொல்லுங்க, ஒன்னு ஒன்னா கேளுங்க. ஆமாம்மா, உறுதியா அது அறிக்கையாகவும் கொடுப்பேன். அது இப்போ நேரம் ஆயிடுச்சு இல்லை. மாண்புமிக்க தமிழக முதல்வர் அப்பா ஸ்டாலின் அவர்களுக்கு என்னுடைய அன்பு நிறைந்த இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்கிறேன். வேற ஏதாவது கேள்வி?
சிறையில இருக்கும்போதே சிறையில இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நடிகையுடன் இருந்ததற்கான ஆதாரங்களை சொன்னாங்க. அதையும் உங்ககிட்ட காட்டிய கேள்விகள் எழுப்பப்பட்டதா?
சிறையில் இருக்கும்போது எப்படி நடிகையோட
நீங்க சிறையில இருந்த காலகட்டம் சொல்ற இடத்துல என்ன தன்னோட இருந்ததாக நடிகை சொல்றாங்க.
சிறையில இருக்கும்போதெல்லாம் யாரும் அப்படி இருக்கக்கூடாது. ஆகிய அலைபேசியே இருக்காது, ஒண்ணு இருக்கு.
சார் நீங்க 8 மணிக்கு நீங்க வரதா இருந்துச்சு சார், ஏன் சார் என்ன காரணம் லேட்டா
சொல்லியாச்சுல?
<laughs>
கோர்ட்டோட அப்சர்வேஷன் எப்படி பாக்குறீங்க? 60 லட்ச ரூபா வந்து நீங்க நடிகை
வாங்குனீங்க, 7 முறை கற்கழிப்பு செஞ்சீங்க, கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி ஏமாத்துனீங்க அப்படின்னு
அதெல்லாம் அது வந்து அமைதியா உறுதிப்படுத்தாம அதை பதிவு செஞ்சிருக்க கூடாது. அதுக்கு தான் நான் உச்சநீதிமன்றம் போக வேண்டிய தேவை இருந்தது. நீங்க கஷ்டத்துல வந்து என்னை சந்திச்சாங்கன்னு சொல்றீங்க. அப்ப 60 லட்ச ரூபாய் எனக்கு கொடுத்தாங்கன்றீங்க. இதெல்லாம் எப்படி? அப்புறம் 50,000 என்கிட்ட வாங்கினாங்கன்றீங்க. கஷ்டத்துல இருக்கிறவங்க எனக்கு எப்படி 60 லட்சம் கொடுக்க முடியும்?
இல்ல குடும்ப கஷ்டம்.
60 லட்சம் கொடுத்தேன்னா முதல் புகார்ல ஏன் அதை பதிவு செய்யல? நீங்க திருமணம் ஆச்சுங்கிறீங்க, முதல் புகார்ல திருமணம் ஆச்சுன்னு சொல்லியிருக்கணும். 7 முறை கருக்கலைச்சிருக்கோன்றீங்க, 7 முறை கருக்கலைச்சோம்னு சொல்லியிருக்கணும். அப்ப 60 லட்சம் என்கிட்ட பணம் வாங்கினாங்கன்னா அதுலயும் சொல்லியிருக்கணும். அப்புறம் ரெண்டாவது குற்றச்சாட்டுல சொல்லியிருக்கணும். இல்ல 24 தேர்தலில் வரும்போது நீங்க உட்காந்து வீரலட்சுமிக்கு பக்கத்துல உட்காந்து பேசிதான் அதை பேசுறீங்க. இப்ப இந்த நாடகத்தின் திரைக்கதை ஆசிரியர்கள் யாருன்னு உங்களுக்கு தெரியும்னு நான் நினைக்கிறேன். இப்ப இது நினைச்சு நினைச்சு பேசும்போது இது எப்படி எடுத்துக்கிறது?
இப்ப காதலிச்சு பிரிஞ்ச ஒருத்தர் வந்து உங்களை பழி வாங்குறாருன்னு வச்சுக்கலாமா? அப்படிதான் அதான் நடக்குதா?
இது காதல்னு ஒண்ணு இருந்தா, காதலிச்ச ஒரு பெண் உலகத்துல யாராவது காதல்னு ஒண்ணு இருந்தா இப்படி முச்சந்தில நின்று இப்படி கத்திட்டு யாராவது இருப்பாங்களா? இது காதலா கன்றாவியா? எதையா பேசுகிறது?
சார், தமிழக வெற்றி கழக தலைவர் வந்து விஜய் பாத்தீங்கன்னா ரெண்டாம் ஆண்டு துவக்க விழால பாத்தீங்கன்னா what bro வை ப்ரோன்னு சொல்லிட்டு இது பண்றாங்க. உங்களுக்குள்ள வந்து கருத்து மோதல்ன்றது ஒரு இதுவா போயிடுறது எப்படி நீங்க பாக்குறீங்க?
அவர் என்னைய சொன்னாருன்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, நீங்களும் what bro வை ப்ரோன்றீங்க, அவரும் அதான் சொல்றாரு. ஏன் சமூகத்தை சோசியல் மீடியா தான் வந்து இதுவா இருக்கு, உங்களுக்குள்ள கருத்து மோதல் தான் வந்து இதுவா இருக்கு.
நான் சொல்றது என் தம்பி மேல இருக்கிற தம்பி, அது இல்ல தம்பி, அவர் என்னைய சொன்னாருன்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவர் என்னைய சொல்லல, அவர் சொல்லி வந்தது ஆட்சியாளர்களை. அதுல அவர் அதை சொல்றாரு. என்னுடைய நான் சொன்னதை அவர் திருப்பி அங்க அவங்களுக்கு சொல்றாரு. கொள்கையா கருத்தா முரண்பாடு எனக்கு என் தம்பிக்கு இருக்குதே ஒழிய அன்பு பாசத்துல ஒரு துளியும் ஒரு குறைவில்லை. அவர் எப்பவுமே என் அன்பிற்குரிய தம்பி. அரசியலா அவர் வேற தளத்துக்கு நின்றுட்டாரு, நான் வேற தளத்துல நிக்கிறேன். நான் வந்து பெரியாரை ஏற்கல, அவர் பெரியாரை கொள்கை தலைவராக ஏற்கிறார். அதுல ரெண்டு பேருக்கும் வேறுபாடு இருக்குது. அது அதை போய் பேசிட்டு
Sir last one sir, sir last one sir. 2026 சட்டமன்ற தேர்தலில் டிவி கேட கூட்டணின்றது எப்படி?
அடுத்தடுத்த விசாரணைகளுக்கு சம்மன் அளிச்சா இதே போன்ற முழு ஒத்துழைப்பு தருவீங்களா?
அது வருவேன், அது சட்டத்தை மதிச்சு தான் நானும் வருவேன்.
Sir last one sir, sir Seeman sir, Seeman sir.
காவல்துறை இந்த அரசு நிறைய பெண்கள் பாலியல் வன்முறை நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. அதை எதுக்கு அந்த மும்முரம் காட்டுமா இந்த அரசு நினைக்கிறீங்களா?
அதை எதிர்த்து நான் மட்டும்தான் போராடுவேன், இவங்க போராட மாட்டாங்க. அரசு காட்டல. அதை நான் கேட்டேன். நீங்க இப்ப பல்கலைக்கழகத்திலேயோ பள்ளிக்கூடத்து பெண்களுக்கு மனநலம் பாதிக்கப்பட்ட பெண்ணை 8 பேருக்கு மேல வன்புணர்வு செஞ்சிருக்காங்களோ, அதோ பொள்ளாச்சி கூட்டு பாலியல் வன்புணர்வுக்கோ நீங்க எந்த நடவடிக்கை எடுக்கலைன்னு அதை எடுக்க மாட்டாங்க. ஏன்னா அங்க சீமான் இல்ல, இங்க சீமான் இருக்கான், சீமானை சீண்டணும். ஏன்னா ஒன்னே ஒண்ணுதான், அவங்களால என்னை சமாளிக்க முடியல. புரியுதா?
உங்களை உளவியல் ரீதியா தாக்குறதா நினைக்கிறீங்களா?
என்னுடைய உளவியலை இவங்களை உளவியலா சாகடிக்கிறது தான். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன்.
சார் 2026 தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி இருக்கும்.